வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது sivagangai மாவட்டத்தில் உள்ள kollangudi ஸ்ரீ காளி கோயில் தரிசனத்துக்காகத்தான். kollangudi அப்படிங்கிற இந்த ஊரானது sivagangai மாவட்ட தலைநகரான சிவகங்கையிலிருந்து காளையார் கோயில் போகிற பாதையில் பன்னிரெண்டாவது கிலோமீட்டரில் இருக்கு. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. நாம் manamadurai யிலிருந்து புறப்பட்டு போனதுனால manamadurai டு sivagangai சாலையும் ரொம்ப அருமையாக இருக்குது. அதே போல் சிவகங்கையிலேருந்து காளையார் கோயில் போகிற ரோடும் ரொம்ப நல்லாவே இருக்குது. அந்த ரோட்டில் தான் இப்போ நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதோ நாம் இப்போ kollangudi அப்படிங்கிற அந்த மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய ஊருக்கு வந்து சேர்ந்துட்டோம். இங்கிருந்து பார்க்கும்போது பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்திலே ஒரு ஆர்ச் இருக்குது பாருங்க. இந்த ஆர்ச்சுக்கு உள்ளபடி தான் நாம் அந்த கோயிலுக்கு போக போகிறோம். பஸ்ஸில் வந்தீங்கன்னா இங்கே இறங்கின பிறகு கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு ரெண்டு அல்லது மூணு கிலோமீட்டர் இருக்கும். அங்கே போகிற வழியில் ஆட்டோக்களும் நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ சொந்த வாகனத்தில் வந்தாலும் சரி, பஸ்ஸில் வந்தாலும் சரி, கோயிலுக்குள்ளே வர்றதுக்கு நிறைய வசதி இருக்குது. இந்த கோயிலுக்குள்ளே போகக்கூடிய ரோடு வந்து ஒரு கிராமத்து ஒரு சிங்கிள் ரோடாக தான் இருக்குது. ஆனாலும் வாகனங்கள் எளிதாக போகலாம். இதோ கோயிலுக்கு அருகில் நம்ம வந்துட்டோம். கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா பெரிய ஷெட்டு ஒன்று போட்டிருக்கிறாங்க. இங்கே போகிற வந்து ஆட்டோக்கெல்லாம் அங்கே நிற்கிது. ஸோ நீங்கள் திருப்பி போகும்போது ஆட்டோக்களை பயன்படுத்திக்கலாம். இந்த ஊருக்கு பல பேர்கள் கார்லேயும் வர்றாங்க. இதுதான் கோயிலுடைய அந்த நிர்வாக அலுவலகம். இது கோயிலுடைய முகப்பு. அருள்மிகு ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் கோயில், kollangudi, அரியாக்குறிச்சி. ஸோ இதுக்கு பக்கத்தில் இன்னொரு பெரிய போர்டு ஒன்று வச்சுருக்கிறாங்க. இந்த போர்டை வச்சவங்க வந்து விருதுநகரில் உள்ள பர்மா கடை, உங்கள் ஃபேமஸ் புரோட்டா கடை அது. ஸோ கோயிலுக்குள்ளே இப்போ நுழைஞ்சிட்டோம். சுத்திகரிப்பட்ட குடிநீர்லாம் வச்சுருக்குறாங்க. கோயிலுக்குள்ளே சுற்றி பார்க்குறோம். இதோ வெட்டுடையார் காளியம்மன் கோயில் கீழே சந்நிதிக்கு இருக்குது. சந்நிதியில் நாம் வீடியோ எடுக்க போகிறதில்ல. பக்தர்கள் தரிசனத்துக்காக நின்றுருக்குறாங்க. இந்த கோயிலுடைய வலப்புறத்தில் நிறைய இடம் இருக்குது. இங்கே ஒரு சோனையா கோயிலுக்கு ஒரு சன்னதி ஒன்று இருக்குங்க. இதுதான் அந்த சோனையா கோயில்.
அன்புக்கு வணங்குவே, ஆணவத்துக்கு வணங்க மாட்டே. ஒரு பெண் தெய்வம் காத்து வருது ஐயா வீட்டில் வச்சு கும்பிடுங்க.
கோயிலுக்கு உட்புறம் உள்ள அந்த மேற்பகுதியில் பூரா பல்வேறு இறைவனுடைய திருவுருவங்களை ரொம்ப அற்புதமாக வண்ணமயமாக வரைஞ்சிருக்கிறாங்க. பார்ப்பதற்கே ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதில் நான்கு புறங்கள்லையும் இறைவன் திருவுருவங்களை வரைஞ்சிருக்கிறாங்க. கருப்பண்ணசாமி, ஸ்ரீ சூலாட்டுக்காளி, வீரபத்திரர், இப்படி எல்லா தெய்வங்களுடைய படமும் வரைஞ்சிருக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. கோயில் கொடிமரம் இது. கோயிலுக்கு வெளிப்பக்கத்தில் இந்த கோயிலுக்கு சொந்தமான ஒரு திருக்குளம் ஒன்று இருக்கிறது. இங்கே ஷாம்பு போட்டு சோப்பு போட்டு குளிக்கக்கூடாது, மற்றபடி சும்மா குளிக்கலாம். இது கோயிலுடைய உட்புறம் பிரகாரத்தில் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நல்லபடியாக வெட்டுடைய காளியம்மனை தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து வெளிப்பக்கமாக வர்றோம். இங்கே வெளிப்பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அன்னதான கூடம் ஒன்று இருக்கிறது. இந்த அன்னதான மண்டபத்துக்கு நீங்கள் டோக்கன் வாங்கிட்டு மதியம் ஒரு பன்னிரெண்டரை மணி அளவில் அன்னதானம் பண்ணுறாங்க. ஒரு கிராமத்து சாப்பாடு வந்து இங்கே சாப்பிட்டுக்கலாம், வந்து பசி ஆறிக்கலாம். நிறைய பேர் வந்து இங்கே வந்து சாப்பிட்றாங்க. இந்த ஸ்ரீ வெட்டுடைய காளி ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் என்பதால் பெங்களூர், சென்னை போன்ற வெளியூர் நகரங்களிலிருந்தும் சொந்த கார்களில் வந்து இங்கே வந்து இந்த லீவு நாட்களில் தரிசனம் பண்ணிட்டு போகிறத நான் அடிக்கடி பார்த்துருக்கிறேன். இந்த கோயில் நீங்களும் ஒரு முறை கட்டாயம் இந்த வெட்டுடைய காளி கோயிலை தரிசனம் செய்து பாருங்கள்.